ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோவில் பிரவுன் பிரட், ஒயிட் பிரட் இந்த ரெண்டு பிரெட்ல நமக்கு எந்த பிரெட் சரியான சாய்ஸ் அப்படின்னு பார்க்க போறோம். கடையில் போய் பிரெட் வாங்கும்போது brown bread, whole wheat bread, milk bread, white bread, multi grain bread, enriched bread அப்படின்னு பல விதமான பிரெட் பேக்கெட் இருக்கும். நமக்கு அதை எது சூஸ் பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கும். இந்த வீடியோல நம்ம எந்த பிரெட்டை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்ப்போம். முதல்ல இந்த பிரவுன் பிரெட்டுக்கும் ஒயிட் பிரெட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிரவுன் பிரெட் ஒயிட் பிரெட்டோட தயாரிப்பு முறையை பார்க்கலாம். பிரவுன் பிரெட்டை முழு கோதுமையை மில்லில் அரைச்சு உமி தவிடு எதுவுமே அதுலேருந்து பிரிக்காம முழு கோதுமை மாவுலேருந்து தயார் செய்கிறாங்க. அதனால இந்த பிரவுன் பிரெட் ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கும். சாப்பிடும்போது சாஃப்டாகவும் இருக்காது, கொஞ்சம் வறண்ட மாதிரி தான் இருக்கும். அதுவே ஒயிட் பிரெட் பார்த்தீங்கன்னா மைதா மாவுலேருந்து தயாரிக்கிறாங்க. கோதுமை அரைச்சு உமி தவிடு எல்லாமே எடுத்துட்டு அது சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக நல்லா ப்ராசஸ் பண்ணி ப்ளீச் பண்ணி தயாரிக்கிறாங்க. அதனால ஒயிட் பிரெட் பார்க்கறதுக்கு நல்ல வெள்ளையான கலர்ல இருக்கும், ரொம்ப மிருதுவாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு எளிதாக இருக்கும். இப்போ இதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் பத்தி நம்ம பார்ப்போம். பிரவுன் பிரெட்ல அதோட லேபிள்ல ஹோல் வீட் ஃப்ளார் அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த ஹோல் வீட் ஃப்ளாருமே ஐம்பத்தேழு சதவீதத்திலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் இருக்கும். பிரெட்டோட கவர்ல சில சமயங்கள்ல hundred percent wheat flour, no maida அப்படின்லாம் எழுதியிருக்கும். ஆனாலும் நீங்கள் அந்த இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்ல போய் முதல்ல இருக்கிற இன்க்ரீடியன்ட் ஹோல் வீட் ஃப்ளாரா இல்லைன்னா மைதாவான்னு பார்க்கணும். ஹோல் வீட் ஃப்ளார்னா அது பிரவுன் பிரெட். இதுவே ஒயிட் பிரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இன்க்ரீடியன்ட் லேபிளில் முதல்ல இருக்கிறது ரிஃபைன்ட் வீட் ஃப்ளார், மைதா அப்படின்னு போட்டிருக்கும். இந்த மைதாவோட அளவும் ஐம்பத்தி அஞ்சுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் இருக்கும். இதுதான் முதல் வித்தியாசம். கெலோரி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் பிரெட் பிரவுன் பிரெட் ரெண்டுமே நூறு கிராமுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி அறுபது கிலோ கலோரி வரைக்கும் கொடுக்கும். பிரவுன் பிரெட்ல கம்மியான கலோரி, ஒயிட் பிரெட்ல அதிகமான கலோரி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரெண்டுக்கும் ரொம்ப கொஞ்சமான டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஆனா ஃபைபர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரவுன் பிரெட்ல நூறு கிராமுக்கு சராசரியா ஆறு கிராம் அளவுக்கு ஃபைபர் இருக்கும். அதுவே ஒயிட் பிரெட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு கிராமுக்கு ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு கிராம்குள்ள தான் இருக்கும். ஒயிட் பிரெட்ல நார் சத்து கம்மியா இருக்கு. இந்த மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் பிரவுன் பிரெட்ல நிறைய இருக்கும். காரணம், இது முழு கோதுமை மாவுல செய்யப்பட்டது, உமி தவிடு எதுவுமே எடுக்கப்படலை. அதுவே ஒயிட் பிரெட் பார்த்தீங்கன்னா உமி தவிடு அப்புறம் நிறைய ப்ராசஸ் பண்ணதுனால இந்த விட்டமின் மினரல்ஸ்லாம் வந்து அதுல அவ்வளவா இருக்காது. அதுக்கு பதிலா ஆர்டிஃபிஷியலா விட்டமின் மினரல்ஸ் ஆட் பண்ணி அந்த பிரெட்டை என்ரிச் பண்ணுவாங்க. மூணாவது, நான் முன்னவே சொன்ன மாதிரி பிரவுன் பிரெட்ல ஃபைபர் அதிகமா இருக்கிறதுனால செரிமானம் மெதுவா நடக்கும், ரத்த சர்க்கரையும் மெதுவா ஏறும். அதே சமயத்துல ஒரு ரெண்டு மூணு பிரெட் சாப்பிட்டோன்னே நமக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். அதிகமா பிரவுன் பிரெட் சாப்பிட முடியாது, ரொம்ப நேரத்துக்கு பசிக்காம இருக்கும். ஒயிட் பிரெட்டு ஃபைபர் கம்மியா இருக்கிறதுனால சீக்கிரமா செரிமானம் ஆயிடும், ரத்த சர்க்கரையும் ரொம்ப வேகமா ஏறும், சீக்கிரமே நமக்கு பசி வந்துடும். நாலு அஞ்சு ஸ்லைஸ் பிரெட் சாப்பிட்டாலுமே வந்து உங்களுக்கு போதாது, அதிகமா சாப்பிடணும் போலவே இருக்கும். நீங்க வெயிட் மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா? நான் யூஸ்வலா சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு பிரெட் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனா நீங்க தவிர்க்க முடியாத காரணத்தினால பிரெட்டு சாப்பிட்டீங்கன்னா பிரவுன் பிரெட்டை எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கு, ரத்த சர்க்கரையும் உடனே வந்து ஸ்பைக் ஆகாது. இதுவே சிலருக்கு அஜீரண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், குழந்தைங்க பெரியவங்க இவங்களுக்கெல்லாம் சீக்கிரத்துல செரிமானம் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ஒயிட் பிரெட் எடுத்துக்கோங்க. முக்கியமா நான் ஒரு குறிப்பு சொல்லணும்னா, பிரவுன் பிரெட்னு போட்டிருக்கிற எல்லா பிரெட்டுமே முழு கோதுமை மாவுல செய்யறது கிடையாது. சில கம்பெனில பிரவுன் கலருக்காக கேரமெல்லோ இல்ல மொலாசஸ் ஆட் பண்ணி அந்த பிரவுன் கலரை வரவழைச்சிருவாங்க. நீங்க பிரவுன் பிரெட் வாங்குறதுக்காக நீங்க கடைக்கு போனீங்கன்னா அவசியம் லேபிள்ல செக் பண்ணுங்க. அது முதல் ingredient whole wheat flour, atta அப்படின்னு எழுதியிருக்கணும். அதுதான் பிரவுன் பிரெட். இன்னைக்கு டேக்அவே என்னன்னா, உங்க உடல் எடையை நீங்க குறைக்கணுமா, ரத்த சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணணுமா அப்படின்னா பிரவுன் பிரெட் எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு அடிக்கடி செரிமான பிரச்சனை இருக்கு, சீக்கிரத்துல ஜீரணமாகாது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஒயிட் பிரெட் எடுத்துக்கோங்க.